யாழ் வடமராட்சி பருத்தித்துறை கடற்பரப்பில் இந்திய மீனவர்களின் அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கையால் யாழ் மாவட்ட மீனவர்களின் வலைகள் அழிக்கப்பட்டு வருவதாக கடற்தொழிலாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக பருத்தித்துறை கடற்பரப்பில் கடந்த சில தினங்களாக எல்லை தாண்டி இந்திய மீனவர்களது இழுவை மடி படகுகளின் மீன்பிடி அதிகரித்துள்ளது. இதனால் நாளாந்தம் எமது வலைகள் அறுத்தளிக்கப்பட்டு வருகிறது. இதனால் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான வலைகள் இழுவை படகுகளால் அறுத்தளிக்கப்படுவதுடன் வலைகள் காணாமல் போவதாகவும் கடற்தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். நேற்றிரவும் இந்திய மீனவர்களது இழுவை படகுகளில் எல்லை தாண்டிய மீன்பிடியால் பருத்தித்துறை பகுதி கடற்தொழிலாளர்களது வலைகள் அழிக்கப்பட்டுள்ளது. அதுடன் உள்ளூரில் சட்டவிரோத மீன்பிடியான சுருக்கு வலை தொழில் நடவடிக்கையால் எமது வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மீன்பிடி அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்திய மீனவர்களின் அத்துமீறலையும் தடுத்து நிறுத்த வேண்டும் என கடற்தொழிலாளர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
நேற்று அந்த சைக்கிள் கடை புரிஞ்சுக்கான்னு கேட்டது, அது நான் தான் உங்களுக்கு புறவு தான் அடி மதுரை.
நாங்கள் நாலு மணி போல் போய் கடலுக்கு நேற்று நாலு மணி போல் போய் இந்த ஜிபிஎஸ்சில் நான் வேலை படுத்துட்டு வரனாங்க. வலை அடித்து எப்படி காலம் அஞ்சு மணிக்கு விழா நங்கூரம் முறைக்கினாங்க. அடித்து ஒன்றரை அந்த வலை இந்த துண்டு விழ இந்த வலை ஒன்றரை மைல் தூரம் படுத்ததில் இருந்து இறக்கி நின்றது. அவ்வளோ தூரம் இழுத்து கொண்டு போயிட்டு அவன் அந்த மடி தூக்குற நேரம் வெட்டி போட்டு அள்ளி போட்டுட்டு போன வேலை தான் இவ்வளோ. அவங்க க கையால் இதால் இழுக்கிற கஷ்டப்படுறையில் தானே, மிஷின் தானே. அவங்க அந்த டைம் முடிய தூக்குவான், வாரதை வெட்டி போட்டு போட்டுட்டு போயிடுவாங்க. இந்த துண்டு தான் எடுத்து கொண்டு வந்த நாங்கள். நேற்று மட்டும் எண்பது லிட்டர் எண்ணெய்க்கு இந்த இந்த விலையை எடுக்கிறதுக்கு எண்பது லிட்டர் எண்ணெய்க்கு மட்டும் இன்ஜின் ஓடி இருக்கு. இப்போ இந்த நேற்றும் போய் தேடி அதுலேயும் ஒரு ஐம்பது லிட்டர் எண்ணெய், விலையும் இல்லை, ரெண்டு சிலவு. இந்த இந்த மொத்த கம்பாத்தை இழுத்து அறுக்கிறாண்டா இப்படி மடியாக இருக்கும் பாருங்க அவன்கிட்ட. அப்போ இந்த அந்த சூட விலையிலெல்லாம் மாட்டினா இந்த இதை நீ எடுக்கவே இல்லாத என்ன இந்த கம்பான் கூட இனி சரி வராது. ஏனெண்டா அந்த அவன் அந்த இரும்பு அந்த மடியில் பட்டு உருவப்பட்டுரும். இனி நாங்கள் இது விட்டால் நாங்கள் பாற்கடலில் போட்டுட்டு இது இழுத்தா இது அறந்துடும், விலை இல்லாமல் போயிடும். இனி இந்த கம்பான் இந்த பிணை ஒன்றுமே எடுக்கல. அது இது இப்போ இதே மாதிரி இன்னும் எட்டு வேலை கடலில் அது இல்லை, இது மட்டும்தான் கிடந்தது.
அப்படின்னு இப்போ நான் சொல்கிறேன். இப்போ இது என்ன பிரச்சனை என்றால், இது வந்து இப்போ ஏன் நாங்கள் காட்ட மாட்டோம்? இப்போ அமைச்சர் இதுக்கு என்ன செய்ய போறார்? அப்படியே இருக்க போறாரா, இல்லை என்றால் இதுக்கு ஒரு முடிவு எடுக்க போறாரா? அப்போ நாங்கள் சிறுந்தொழில் கூட செய்யலாம் இருக்கு. அப்போ நாங்கள் என்ன தொழில் செய்கிறோம்? பிச்சை எடுக்கிற ரோட்டில் போய் சாப்பிட்றதுக்கு. ஆ ஓட்டு போடக்கு வந்து கேட்குறீங்க, நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் அதை செய்வோம் சொன்னால் ஆனால் கடைசியில் ஒன்றுமே செய்கிறீங்க இல்லை. ஏசி ரூமுக்கு இருந்து கொண்டு பாறை ஓலை கலவண்டு காய்க்கிறது மட்டும்தான் வேலை. நாங்கள் வெயில் மழை என்று நாங்கள் போய் சாகுறோம்.
முதல்ல இருந்த அமைச்சர் என்ன டக்ளஸ் தேவானந்தா வந்து பார்க்குறவர், சந்திக்கிறவர், எங்களை இந்த பிரச்சனை என்று கேட்குறவர், ரோலர் கலைக்க அனுமதி தரவர். இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ எங்களுக்கு பாதுகாப்பு தர இடத்த நேவி ரோலர்காரனுக்கு தான் நேவி பாதுகாப்பு கொடுக்குறான். கடலில் நின்று எங்கள்கிட்ட பாஸ் கேட்குறான். எங்கட கடலில் நாங்கள் விலையை இழுத்து.
எப்படியும் இதை பார்த்து போட்டு அமைச்சர் ஆ சரியா நான் செய்கிறேன் ரெண்டு பேர் அவ்வளோதான். அந்த பையில அப்படியாங்க அடுத்த இதில் போய் கிடக்கும் அந்த என்ன ஸ்டோருக்கு அதான் நடக்க போகுது.
இந்த சுருக்கு வேலை செய்கிறதால எங்களோட சிறு தொழில்கள் எல்லாம் சரியாக பாதிக்கப்பட்டிருக்குது. அது இப்போ எங்களுக்கு மீன்கள் என்றாலும் எங்களுக்கு தொ மீன்கள் வந்து விற்கலாம் கிடக்கு, சரியான மலிவுகள் அப்படி இதாக போகுது. சரியா அவையெல்லாம் வந்து எங்களுக்கு உடனடியாக அவை நிப்பாட்டணும் அவைய. மற்றது வந்து இந்த இந்திய நிலுவப்படை வந்து இப்போ ஒரு அஞ்சாறு நாளாக வந்து கரையை வந்து அடிக்கிறாங்க. இப்போ வலைகள் எல்லாம் அஞ்சாறு வலைகள் போயிட்டுது. இப்போ இன்றைக்கும் வேலை பார்க்க போன இடத்துல அவங்க வந்து அடித்து கொண்டு நிற்கிறாங்க. நேவிக்காரர் உயர நின்று பார்த்து கொண்டு இருக்கணும். இப்போ அதை வந்து கடத்தொழில் அமைச்சர் அவையை கதைச்சு தான் இது எங்களுக்கு ஒரு உடனடியாக நிப்பாட்டி இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும். இதால் இப்படி செய்கிறதால நாங்கள் எங்களோட தொழில்களை இழுத்து வச்சு போட்டு நாங்கள் கரையத்தான் இருந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்படணும். எங்களோட கடத்தொழில் இப்படியே அழிஞ்சு போக போகுது. அதுக்கு இவை தான் உடனடியாக இந்த ஒரு ரெண்டு நாள் முறை நடவடிக்கை எடுக்கணும். அதை நான் கேட்டுக்கொள்கிறோம். கடத்தொழில் அமைச்சர் உடனடியாக இந்த நடவடிக்கை எடுக்க சொல்லி.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future, our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.